Hi hello வணக்கம் ஓசூர் மக்களே, நம்ம ஓசூர் யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஏப்ரல் 16ஆம் தேதி நம்ம மிடுகிரப்பள்ளியில இருந்து நம்ம மத்திகிரி சர்க்கிள் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமா நடந்தது. அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை செக் பண்ணாதவங்க போய் செக் பண்ணிட்டு வாங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 17ஆம் தேதி அடுத்த நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிடி உற்சவம் அழகு குத்துதல் நடைபெறும். ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதே மாதிரி தேர் திருவிழா பண்டிகை, எருது விடும் பண்டிகை அண்ட் நம்ம ஒசூர்ல நடக்கக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஓசூர் யூடியூப் சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சிடி உற்சவம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சிடி உற்சவம்னா சிடி அப்படின்றது அம்மனுடைய மகன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சிடி உட்காரக்கூடிய இந்த ஒரு ஊஞ்சல் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா கட்டியிருப்பாங்க. இதுல ரெண்டு பக்கமும் ஊஞ்சல் இருக்கும். ஒரு பக்கம் சிடி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து ஆளுங்க வந்து உட்காந்து குழந்தைங்க எல்லாருடைய குழந்தைங்களுமே வாங்கி இந்த சிடியில வந்து சுத்துவாங்க. இந்த சிடி சுத்தும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வேண்டுதல் வந்து வச்சிருப்பாங்க. அதாவது எனக்கு வந்து ஆண் வாரிசு வேணும், இல்ல எனக்கு வாரிசு வேணும், இல்ல எனக்கு பெண் குழந்தை வேணும்னு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என் குழந்தைக்கு எந்த விதமான நோய் நொடியும் வந்துடக்கூடாது, அப்படி எது வந்தாலும் நீயே எடுத்துக்க ஆத்தா அப்படின்னு சொல்லி இந்த சிடி உச்சத்துல அவங்களுடைய குழந்தைகளை இந்த ஊஞ்சல்ல சுத்த விடுவாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு சிடி உற்சவம் நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த அம்மனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மிடிகிரி பள்ளியில இருந்து இங்க வந்திருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து மிக விமர்சையான சக்தி, அதாவது சுயம்பு மாரியம்மன் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். நம்ம மாரியம்மன் கூட்ரோட் மிடுகிரப்பள்ளியில நடந்த இந்த தேர் திருவிழா பண்டிகை, அதாவது இன்னைக்கு சிடி உற்சவம் அந்த அழகு கூத்தல் நடந்ததுங்க. ஸோ இதெல்லாமே நம்ம சேனல்ல பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நம்ம சேனல்ல அடுத்து வரக்கூடிய தேர் பண்டிகை அண்ட் இது மட்டும் இல்லாம எருதுவிடும் பண்டிகை அண்ட் நம்ம ஒசூர் நடக்கக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஓசூர் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு சந்திக்கலாம். டாடா, பபாய்.